கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாவத்துக்கு துணை போகாதீர்கள். பாவம் செய்கிறவனை காட்டிலும் பாவத்துக்கு துணை போகிறவனுக்கும் பாவம் செய்ய தூண்டுகிறவனுக்கும் அதிக தண்டனை, பாவத்துக்கு வழிகாட்டுகிறவனுக்கும் அதிக தண்டனை நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மத்தேயு சுவிசேஷத்தில் 18ஆம் அதிகாரத்தில் 6-7 சொல்லப்பட்டிருக்கிறது. என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்கிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமுத்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். இடர்கள் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடர்கள் வருவது அவசியம். ஆனாலும் எந்த மனுஷனால் இடர்கள் வருகிறதோ அவனுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயோ என்றால் கைவிடப்பட்ட நிலை. கடவுள் அவனை கைவிட்டார் என்று அர்த்தம். யாருக்கெல்லாம் ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே, அதை நீங்கள் தியானிங்கள். குடிகாரர்களுக்கு ஐயோ, மது அருந்துகிறவர்களுக்கு ஐயோ என்று நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாஸ் அவரை காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்ததுனால அவனுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய விஷயங்களை நீங்கள் வேதத்திலே வாசித்தீர்கள் என்றால் நிறைய விஷயங்களை அதில் பார்க்கலாம். அவர்களுக்கு எல்லாம் நரகம்தான் கிடைக்கும். அவர்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. கடவுளால் கைவிடப்பட்டவனை யாரால் காப்பாற்ற முடியும்? நிச்சயம் முடியாது அல்லவா? அவனுடைய கழுத்தில் எந்திரை கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமர்த்துக்கிறது கூட அவனுக்கு நலமாக இருக்குமா? நரகத்திலே போனால் அவ்வளோதான், தப்பிக்க முடியாது. அதனால்தான் யாரும் பாவத்துக்கு துணை போகாதீர்கள், பாவம் செய்யாதீர்கள், பாவம் செய்ய சொல்லவும் கூடாது, தூண்டி விடுகிறவனாகவும் இருக்கக்கூடாது. நான் சொல்லுகிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். எனக்கு அன்பானவர்களை மறுபடியும் சொல்லுகிறேன், பாவத்துக்கு துணை போகாதீர்கள். பாவத்தை கண்டால் விலகி ஓடுங்கள். சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவனுக்கு பயப்படாதீர்கள். பாவத்தை நிமித்தம் உங்களுக்கு ஐயோ. சரிங்களா? Thank you.